Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் தங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 48, பாதாளம் திறந்தது பதக்கம் இணைந்தது, இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். வத்சாவில் தடுமாறி விழப்போன கார்கோடையனை தாங்கி பிடித்த மதிநாகசுரன் அவரை கைத்தாங்கலாக கூட்டிச் சென்று ஓரிடத்தில் அமர வைத்து, ஆசானே, அந்த ஞானானந்தமும் அவன் குடும்பமும் இங்கில்லை என்றால் எப்படி உங்களுக்கு நரன் நாற்றம் வருகிறது? அதுதான் எனக்கும் குழப்பமாக உள்ளது மதி. இன்னமும் எனக்கு நரனின் நாற்றம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. எதற்கும் அந்த வீட்டினுள் சென்று இன்னும் ஒரு முறை நன்றாக பார்த்திடுவோமா? நீங்கள் வேண்டாம் ஆசானே, நாங்கள் சென்று பார்த்து வருகிறோம். நீங்கள் இங்கேயே ஓய்வெடுங்கள். இதோ பார்த்து என்ன ஏது என்ற விவரம் அறிந்து வருகிறோம். மந்திரா, வா, நாம் சென்று பார்த்து வரலாம். ஆகட்டும் மதி. ஆசானே, நாங்கள் சென்று வருகிறோம். இருவரும் சென்று வாருங்கள் என்று ஆசான் கூறியதும் மதிநாகசுரனும் மந்திராசுரனுமாக அந்த வீட்டினுள் சென்று சுற்றும் முற்றும் பார்த்தனர். அப்போது மந்திராசுரன் அந்த வீட்டின் ஒரு அறையின் மூலையில் இரத்தம் படிந்த ஒரு கிழிசல் துணியை எடுத்து மதிநாகசுரனிடம் அதை காட்டி, மதி, இங்கே பார், இரத்தம் படிந்த துணி ஒன்று இங்கிருந்து கிடைத்துள்ளது. இது அந்த நரனுடையதாக இருக்குமோ? இதனால்தான் ஆசானுக்கு நரனின் நாற்றம் வந்துள்ளதா? அது மட்டும் இல்லை மந்திராசுரா, இங்கே பாரேன். முதலில் நான் ஏதோ வரையப்பட்டிருக்கிறது என்றுதான் நினைத்தேன். ஆனால் இந்த இரத்தம் படிந்த துணியை பார்த்ததும் தான் இங்கே தரையில் இருப்பதும் இரத்தமாக இருக்கும் என்றென்ன தோன்றுகிறது. பார்த்தாயா, இந்த கரை நீளமாக சென்று அதோ அந்த வட்டமான கம்பளத்தின் அருகில் சென்று முடிகிறது. ஆமாம் மதிநாகசுரா, நீ சொல்வதும் சரிதான். அப்படியென்றால் இங்கே அந்த நரன்களுக்கு ஏதோ நடந்திருக்கிறது. அதனால் ரத்தம் வந்திருக்க வேண்டும். அதை துடைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நம்மை விட அவர்களுக்கு வேறு யார் எதிரியாக இருக்கக்கூடும்? அதை பற்றிய கவலை நமக்கு எதற்கு மந்திரா? வா, அந்த வட்ட வடிவிலான கம்பளத்தின் அருகே சென்று பார்ப்போம். அதுவும் சரிதான். ஆனால் அந்த கம்பளம் வரை எதற்காக இந்த இரத்தத்தை துடைத்திருக்கிறார்கள்? இங்கே பார்த்தாயா மந்திரா, இந்த கம்பளத்தின் அடியில் ஏதோ மூடி போல இருப்பதை. இதுவரைதான் அந்த இரத்தத்தின் கரை படிந்துள்ளது. சரி, நீ சென்று நம் ஆசானை அழைத்து வா. ஆகட்டும் மதி, இதோ சென்று அழைத்து வருகிறேன். என்ன மந்திராசுரா, நீ மட்டும் வருகிறாய்? மதிநாகசுரன் எங்கே? ஆசானே, உள்ளே என்னென்னவோ இருக்கிறது, நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் என மதிநாகசுரன் தங்களை அழைத்து வர என்னை அனுப்பியுள்ளான். தங்களால் வர முடியுமா ஆசானே? ஆ, இப்போது கொஞ்சம் பரவாயில்லை மந்திராசுரா, வா, உள்ளே சென்று பார்ப்போம். மெதுவாக வாருங்கள் ஆசானே. இதோ பாருங்கள், ரத்தம் படிந்த துணி. இதுதான் எங்களை சிலவற்றை கண்டுபிடிக்க உதவியுள்ளது.
இது நரனின் இரத்த வாசமேதான். அப்படியென்றால் அவர்கள் இங்குதான் உள்ளனரா? இல்லை ஆசானே, ஆனால் இரத்தம் வரும் அளவிற்கு அவர்களுக்கு ஏதோ நடந்துள்ளது. அவர்கள் அதை மறைக்க எண்ணி துடைத்திருக்கிறார்கள் பாருங்கள் அந்த கரையை. இது அந்த அறையில் இருக்கும் ஒரு வட்ட வடிவிலான கம்பளத்தின் அடியில் சென்று மறைந்துள்ளது. வாருங்கள், உள்ளே செல்வோம். ஆ, மதிநாகசுரா, மதிநாகசுரா, மந்திராசுரா, எங்கே நம் மதியை காணவில்லை? இங்கேதான் இருந்தான் ஆசானே. நான் தங்களை அழைத்து வருவதற்குள் எங்கு சென்றான்? மதி, விளையாடுவதற்கும் உன் சித்து வேலைகளை காட்டுவதற்கும் இது உகந்த நேரமல்ல. எங்கே இருக்கிறாய்? மந்திரா, ஆசானே, நான் இங்கே உள்ளேன். என்னடா இது, நம் மதியின் குரல் மட்டும் கேட்கிறது, ஆனால் ஆளை காணவில்லையே. மதி, மதி! ஆசானே, சற்று கீழே பாருங்கள். ஆ மதி, இதென்ன குழிக்குள் இருக்கிறாய்? அங்கு எப்படி, எதற்காகச் சென்றாய்? ஆசானே, முதலில் நீங்கள் இருவரும் அங்கிருந்து நகர்ந்து நில்லுங்கள். அப்போதுதான் நான் வெளியே வர முடியும். சரி ஆசானே, வாருங்கள், நாம் நகர்ந்து நிற்போம் என்று ஆசானும் மந்திராசுரனும் அந்த வட்டத்தின் விளிம்பிலிருந்து நகர்ந்து நின்றதும் மதிநாகசுரன் மேலே வந்து, ஏ மந்திரா, உள்ளே ஏதோ குகை போல தெரிகிறது. அந்த நரன்கள் இரத்த காயங்களுடன் நகர்ந்து வந்து இந்த குகைக்குள்தான் சென்றுள்ளனர். ஆனால் இந்த குகைக்கு முடிவே இல்லாதது போல சென்று கொண்டே இருக்கிறது ஆசானே. அப்படியென்றால் அவர்கள் பாதாள வழியையும் வகுத்துள்ளார்கள். இதன் வழி சென்றுள்ளதால்தான் நம்மிடம் அவர்கள் சிக்கவில்லை. இருக்கலாம் ஆசானே, ஆனால் இங்கே முழுவதும் இருள் சூழ்ந்துள்ளதே, எப்படி அவர்கள் சென்றிருக்க முடியும்? தீப்பந்தம் ஏந்தி சென்றாலும் அது வெகுநேரம் வெளிச்சம் தந்திருக்காதே. மதி, அப்படியென்றால் அவர்கள் இந்த இருள் குகைக்குள்தான் எங்காவது இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறாயா? இருக்கலாம் மந்திரா, இப்போது நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டு இந்த இருளோடு இருளாக கலந்தும் இருக்கலாம். இப்போது என்ன செய்வது ஆசானே? மதிநாகசுரா, நாம் நமது படைகளை உடனடியாக இங்கு வர வைத்து இதனுள் நாம் அனைவரும் சென்று பார்த்தால்தான் விவரம் அறிந்து கொள்ள முடியும். ஆகட்டும் ஆசானே, நான் சென்று நம் படையுடன் வருகிறேன். மதி, நான் சென்று வருகிறேன், நீ ஆசானுடன் இங்கிரு. இல்லை இல்லை மந்திரா, நீயே இங்கிரு, நான் சென்று அனைத்து ஏற்பாடுகளுடன் நம் படையை அழைத்து வருகிறேன். சரி, சென்று வா மதி என்று கார்கோடையனிடமும் மந்திராசுரனிடமும் இருந்து விடை பெற்றுக் கொண்டு மாயாபுரிக்குச் சென்றான் மதிநாகசுரன். அவன் சென்ற பின் கார்கோடையன் ஏதோ பலத்த சிந்தனையில் இருந்ததை பார்த்த மந்திராசுரன் அவரிடம், ஆசானே, என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் அறிந்து கொள்ளலாமா? பாதாள வழியில் நரன் சென்றால் நம்மால் கண்டுபிடிக்க முடியாதென்பது இப்போதுதான் எனக்கே தெரிய வந்துள்ளது மந்திரா. இதை நான் ஏன் முன்பே தெரிந்து கொள்ளாது இருந்தேன்? ஆசானே, அதற்கான சந்தர்ப்பம் இதுவரை வராததால் தெரியாதிருந்திருக்கும்.
இல்லை, எனது முதுமை என்னை நிறைய விஷயங்களை மறக்கச் செய்கிறது. ஆ, இப்போது ஞாபகம் வந்துவிட்டது. என்ன ஞாபகம் வந்துவிட்டது ஆசானே? நரன் தப்பி சென்றுள்ளபடி பார்த்தால் நாமும் இதே வழியில் சென்றால் பிரயாகா அல்லது மாயாபுரி அல்லது ஏதாவது ஒரு இடத்திற்கு, எனக்கு தெரிந்தவரையில் இந்த சுரங்கம் பிரயாகாதான் கொண்டு செல்லும் இல்லையா? அந்த நீர்த்துளி பதக்கமும் பாதாளத்தில் வேலை செய்யாது இருந்தால், அப்படி மட்டும் இருந்தால் நாம் பிரயாகாவிற்குள்ளும் சென்றிடலாமே. பிரயாகாவுக்குள் செல்லலாம், ஆனால் அவர்களை அழிக்க முடியுமா? அதற்கும் இது போல ஏதாவது ஒரு வழி பிறக்காதா என்ன? இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். பார்ப்போம். மதிநாகசுரன் வரட்டும், உள்ளே சென்று பார்த்தால் எல்லாம் தெளிவாகிவிடும். இதோ மதிநாகசுரன் வந்துவிட்டான். வா மதி, வா. வணக்கம் ஆசானே. இதோ நம் இனத்தினருடனும் நமது சாம்பினி படைகளுடனும் வந்து சேர்ந்து விட்டேன். அடுத்து என்ன? நமது அடுத்த தலைமுறையினரான உங்களின் வாரிசுகளும் நானும் இங்கேயே இருந்து கொள்கிறோம். மற்ற அனைவரும் இந்த பாதாள சுரங்கத்திற்குள் சென்று அது எங்கு வரை செல்கிறது என்பதை அறிந்து வாருங்கள். ஒருவேளை அது பிரயாகாவிற்கு அழைத்துச் சென்று அங்கு உங்களால் நுழைய முடிந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கே நன்றாகத் தெரியும் என்று நம்புகிறேன். ஆகட்டும் ஆசானே, நாங்கள் அனைவரும் நமது சாம்பினி படைகளுடன் இப்போதே செல்கிறோம். தங்களுக்கு அவ்வப்போது ஏதேனும் ஒரு சாம்பினி மூலம் தகவல் தெரிவிக்கின்றோம். நல்லது மதிநாகசுரா, சென்று வாருங்கள். நாங்கள் உங்களின் வெற்றிச் செய்திக்காக இங்கேயே வத்சாவில் காத்துக் கொண்டிருப்போம். என்ன சொல்கிறீர்கள் எனது செல்வங்களே? ஆமாமப்பா, நம் ஆசான் தாத்தா சொல்வது போல நாங்கள் அந்த நல்ல செய்தியை கேட்பதற்காக இங்கேயே காத்திருப்போம். நாங்கள் நிச்சயம் வெற்றியுடன் திரும்புவோம். மகளே நாதவேழிரி, அதுவரை நீ நமது ஆசானையும் உனது சகோதர சகோதரிகளையும் பத்திரமாக பார்த்துக்கொள். ஆகட்டும் தந்தையே, நான் இவர்களை நன்றாக பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் சென்று வாருங்கள். ஆகட்டும் மகளே. ஆசானே, நாங்கள் சென்று வருகிறோம். அனைவரும் அவரவரின் சாம்பினி படைகளுடன் உள்ளே இறங்கி முன்னே சென்று கொண்டிருங்கள். நவியாகம்ஷி, நீயே முதலில் உன் சாம்பினிகளுடன் சென்று மற்றவர்களுக்கு வழிகாட்டு. அப்படியே செய்கிறேன் மதி. ஆசானே, நான் சென்று வருகிறேன். சென்று வெற்றியுடன் வா மகளே என்று ஆசானிடம் ஆசி பெற்றுக்கொண்டு அனைவரும் பாதாள சுரங்கத்திற்குள் சென்றனர். அவர்களில் சிகராசுரன் தனது இலகிமா சித்தி உபயோகப்படுத்தி அனைவருக்கும் வழிகாட்டினான். ஓரிடம் வந்ததும் அவர்கள் அப்படியே நின்றனர். ஏனெனில் அங்கிருந்து 4-5 வழிகள் பிரிந்து சென்றது. அதை பார்த்த மதிநாகசுரன், சிகராசுரா, நீ இலகுவாகி சென்று நரன்கள் எந்த திசையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து வா. அதுவரை நாங்கள் இங்கேயே காத்திருக்கின்றோம். மதிநாகசுரா, நமது சிகராசுரன் இந்த 5-6 வழிகளிலும் சென்று கண்டறிந்து வருவதற்கு காலதாமதமாகும். அப்படியென்றால் இப்போது நாம் என்ன செய்வது நவியா? அதுதான் நானும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் மதி.
நவ்யா, நாம் 6 பேர் அவரவர் படைகளுடன் உள்ளோம். இங்கு 6 வழிகள் உள்ளது. நாம் அவரவர் படைகளுடன் ஒவ்வொரு வழியில் சென்று பார்த்தால் என்ன? யாழி, நல்ல யோசனைதான். இதனால் சீக்கிரம் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் இதில் ஆனால் என்பதற்கு என்ன இருக்கிறது மதி? நம் யாழி சொல்வதும் நல்ல யோசனைதானே. அதற்கில்லை நவியா, நம்மிடமிருந்து தப்பியுள்ளது பிரயாகா மட்டுமே. ஆகையால் மற்ற எந்த வழியாக யார் சென்றாலும் அங்கு ஒன்றும் இருக்கப் போவதில்லை. பின் ஏன் வீணாக சென்று வர வேண்டும் என்றுதான் யோசிக்கிறேன். அதுவும் சரிதான். அப்படியென்றால் உங்களுக்கும் லகிமா சித்தி தெரியும் தானே? நீங்கள் ஒரு பக்கம், சிகராசுரன் ஒரு பக்கம் என தேடிச் செல்லுங்கள். இப்படி செய்தால் தேடி கண்டுபிடிக்கும் நேரம் பாதியாக குறைந்திடும் அல்லவா? என்ன சொல்கிறீர்கள் மதி? இது சாத்தியமே. சரி, நீங்கள் அனைவரும் இங்கேயே இருங்கள், நாங்கள் இருவரும் சென்று வருகிறோம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள தங்களின் லகிமா சித்தியை உபயோகித்து ஆளுக்கொரு வழியில் மிதந்து சென்றனர் மதிநாகசுரனும் சிகராசுரனும். அவர்கள் வரும் வரை அங்கேயே தங்கள் சாம்பினி படைகளுடன் மந்திராசுரன், நவ்யாகம்ஷி, யாகம் யாழி, கோபரக்கன், மந்தாகிஷி காத்திருந்தனர். முதலில் சென்ற சிகராசுரன் திரும்பி வந்ததும் அனைவரும் அவனின் பதிலுக்காக காத்திருந்தனர். அவன் ஏதும் சொல்லாது அடுத்த பாதையை தேர்ந்தெடுத்து சென்றதை பார்த்ததும் அனைவரும் மீண்டும் அமைதியாக அங்கேயே அமர்ந்து கொண்டனர். அடுத்து சென்ற மதிநாகசுரனின் வருகையை பார்த்ததும் மீண்டும் எழுந்து நின்றனர். ஆனால் மதிநாகசுரனும் ஏதும் சொல்லாது வேறு வழியை தேர்ந்தெடுத்ததும் அவனை நவியா தடுத்து நிறுத்தி, மதி, அவ்வழியே நம் சிகராசுரன் சென்றுள்ளான், நீங்கள் இந்த வழியில் சென்று வாருங்கள் என்று நவியா சொன்னதும் தன் வழியை மாற்றிக்கொண்டு சென்றான் மதிநாகசுரன். சிறிது நேரத்திற்குள் சிகராசுரன் திரும்பி வந்து மற்றொரு வழியை தேர்ந்தெடுத்துச் சென்றான். அவன் பின்னாலேயே மதிநாகசுரன் வந்து, இந்த வழி பிரயாகாதான் அழைத்து செல்கிறது, வாருங்கள் நாம் இவ்வழி செல்வோம். மதி, நம் சிகராசுரன் இன்னும் வரவில்லையே. ஓ சரி, அவன் வருகைக்கு காத்திருப்போம். இதோ சிகராசுரன் வந்துவிட்டான். மதி, இப்போது நாம் செல்லலாமா? சிகரா நில், நாம் செல்ல வேண்டிய பாதையை நம் மதி கண்டறிந்து விட்டார். உனக்காகத்தான் நாங்கள் காத்திருக்கிறோம். வா, எங்களுடன் மதியின் வழியில் செல்வோம். ஆகட்டும் மந்திராசுரரே, அப்படியே செய்கிறேன் என்று அனைவரும் பிரயாகாவை நோக்கி பாதாள சுரங்கம் வழியாக சென்றனர். பிரயாகாவில் காலை சூரியன் உதித்ததும் அனைவரும் எழுந்து கொண்டனர். கேசவன், வேதாந்தகன், ஞானானந்தம், முழுமதியாள் ஆகிய நால்வரும் முன்தினம் பேசிக்கொண்டது போலவே எழுந்து நீராடி சுவாமிக்கு பூஜை செய்து கொண்டே தங்களின் நீர்த்துளி பதக்கங்களுடன் பூஜை அறையில் அமர்ந்திருந்தனர். பூஜையை முடித்ததும் நால்வரும் அவரவர் பதக்கத்தை மரப்பேழையிலிருந்து வெளியே எடுத்தனர். அன்றுதான் நால்வரும் அந்த அமிர்தத்தை தன்னுள் அடக்கிக் கொண்டிருந்த நீர்த்துளி பதக்கத்தை முதன்முறையாக பார்த்தனர்.
கேசவன் அண்ணா, இந்த பதக்கம் மிகவும் வழுவழுப்பாக இருக்கிறது. ஆம் முழுமதியாள், அதனுள் உற்று பார்த்தால் எனக்கு அந்த பாற்கடலே தெரிவது போல இருக்கிறது. கேசவன் சொல்வது போலவேதான் தெரிகிறது. ஞானானந்தம் அண்ணா, ஆமாம், எனக்கும் தெரிகிறது. சரி, இப்போ நாம் இதை இணைத்து பார்ப்போமா? ஆகட்டும் வேதாந்தகா, இதோ எனது பதக்கம் என்று கேசவனும், இதோ என்னுடையது என்று ஞானானந்தமும், இதோ என்னுடைய பதக்கம் என்று வேதாந்தகனும் முழுமதியாளிடம் நீட்டினர். அவர்கள் மூவரிடமிருந்தும் பதக்கங்களை வாங்கிய முழுமதியாள் தன்னுடைய பதக்கத்தையும் அதனுடன் சேர்த்து அவைகளை ஒன்றாக பக்கத்து பக்கத்தில் வரிசையாக அடுக்கி வைத்தாள். ஒன்றுமே ஆகவில்லை. பின் அதன் வடிவத்தை மாற்றி வைத்து பார்த்தாள். அப்போதும் ஒன்றும் ஆகவில்லை. நால்வரும் குழம்பிப் போனார்கள். அப்போது அங்கேயே ஒரு மூலையில் அமர்ந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்த கோதகன் அவர்களிடம், 4 நண்பர்களுக்கு கொடுக்கப்பட்ட பதக்கங்களை ஒருவர் மட்டும் சேர்க்க நினைத்தால் இப்படிதான் நடக்கும். என்ன சொல்ல வருகிறாய் கோதகா? ஏதோ காரணமாகத்தான் உங்கள் நால்வரிடமும் இந்த பதக்கங்களை தந்துள்ளனர். அப்படி இருக்கும்போது மதி அக்கா மட்டும் அவற்றை இணைக்க முயன்றால் எதுவும் நடக்காது போகும் என்றுதான் கூற வந்தேன் கேசவன் மாமா. அண்ணாக்களே, கணவரே, கோதகன் சொல்வதிலும் அர்த்தம் உள்ளது. நீங்கள் அனைவரும் அவரவர் பதக்கங்களை இப்படி என்னிடம் தராமல் அப்படியே நீட்டி பிடியுங்கள். நானும் என் பதக்கத்தை பிடித்துக் கொள்கிறேன். அப்போதாவது இணைகிறதா என்று பார்ப்போம். இப்படி பிடியுங்கள் என்று முழுமதியாள் சொன்னதும் மற்ற 3 பேரும் அதுபடியே அவரவர் பதக்கங்களை நீட்டி பிடித்தனர். நால்வரும் பிடித்ததும் அந்த பதக்கங்கள் இணையாதிருந்ததை பார்த்த ஞானானந்தம் ஒன்றை கவனித்ததில், வேதாந்தகா, நீ திருப்பி பிடித்திருக்கிறாய் பார், சரியாக எங்களைப் போலவே பிடி. ஓ, ஆமாம் ஆமாம், மன்னிக்கவும். இப்போது சரியா? இப்போ எங்கள் மூவரின் கையருகே வா என்று ஞானானந்தம் சொன்னதும் வேதாந்தகன் தனது பதக்கத்தை சரியாக பிடித்துக்கொண்டு அவர்களின் பதக்கங்களுக்கு அருகே சென்றதும் 4 இதழ்களாக 4 நபரிடமிருந்த நீர்த்துளி பதக்கமானது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்டு அழகிய மலர் போல முழுமதியாளின் கையில் இருந்தது. அதிலிருந்து வெளிப்பட்ட பிரகாசமான ஒளி கதிர்கள் வீடு முழுவதும் பரவியது. அதை வாய்ப்பிளந்து பார்த்தான் கோதகன். அந்த மலரின் பிரகாசத்தில் திகைத்துப் போய் செய்வதறியாது உறைந்து போய் அமர்ந்திருந்தனர் நால்வரும். முழுமதியாளின் கைகளில் அழகிய வழுவழுப்பான கண்ணாடி மலர் போல 4 இதழ்களும் ஒன்றாகி 4 இதழ்களிலிருந்த அமிர்தமும் ஒன்றெனக் கலந்து அந்த மலரின் நடுவில் தேங்கி நின்ற அழகை பார்த்து திகைத்துப் போயிருந்தனர் நால்வரும். அந்த மலரின் 2 இதழ்களின் ஓரத்திலிருந்து தங்க நிறத்தில் சங்கிலி 2 பூட்டப்பட்டு ஓர் அழகிய அணிகலனாக மாறியிருந்ததை பார்த்த ஞானானந்தம், மதி, நாங்கள் நால்வர் பிடித்திருந்த 4 பதக்கங்கள் இப்போது ஒன்றாகி உன் கையில் மட்டுமே இருக்கிறது. அதனால் இதை நீ உன் கழுத்தில் அணிந்து கொள்.
நானா? எனது கழுத்திலா? ஆமாம் மதி, ஞானானந்தம் சொல்வது சரிதான். அதற்காகத்தான் அந்த சங்கிலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொன்னது போலவே கழுத்தில் மாட்டிக்கொள். மாட்டிக்கொள் மதி என்று ஞானானந்தமும் கேசவன் மற்றும் வேதாந்தகன் ஆகிய மூவரும் சொன்னதை கேட்டதும் முழுமதியாள் சற்று தயக்கத்துடன் அந்த பதக்கம் இருந்த சங்கிலியை தன் கழுத்தில் மாட்டிக்கொண்டாள். முழுமதியாள் கழுத்தில் அந்த பதக்கம் ஏறியதும் வத்சாவில் கார்கோடையனுக்கு அவர் உடலில் நடுக்கம் ஏற்பட்டது. அதை பார்த்த நாதவேளிரி, தாத்தா, என்ன ஆயிற்று? ஏன் உங்கள் உடல் இப்படி நடுங்குகிறது? நாதவேளிரி, அங்கே அந்த நீர்த்துளிப் பதக்கங்கள் ஒன்றாக இணைந்து விட்டனமா? நம் இனத்திற்கான அழிவு நெருங்கிவிட்டது. நான் எது நடக்கக்கூடாது என்று இருந்தேனோ அது நடந்து விட்டது மகளே, அது நடந்து விட்டது. இருக்கட்டும் தாத்தா, அதற்காக நீங்கள் ஏன் நடுங்க வேண்டும்? நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம். அப்படியெல்லாம் நம் இனத்தை ஒழித்திட முடியாது தாத்தா, கவலை வேண்டாம் என்று கார்கோடையனை தேற்றினாள் நாதவேளிரி. ஆனாலும் கார்கோடையனை அச்சம் தொற்றிக் கொண்டது. அதை பார்த்த நாதவேளிரி இந்த தகவலை எப்படியாவது தன் தந்தைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையில் மூழ்கியவள் சிறிது நேரத்தில், தாத்தா தாத்தா, நான் சென்று மதி அப்பாவிடம் விவரத்தை கூறிவிட்டு வரவா? வேண்டாம் நாதவேளிரி, வேண்டாம். நீங்கள் எவரும் அங்கு செல்ல வேண்டாம். நம் இனம் தழைக்க நீங்கள்தான் எங்களின் கடைசி நம்பிக்கை. ஆகையால் உங்களை இழக்க அவர்களும் விரும்ப மாட்டார்கள். தாத்தா, நான் அவர்களுடனே சென்று விடுகிறேன் என்று கூறவில்லையே, போய் தகவலை மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேனே. வேண்டாம் கண்ணே, வேண்டாம். அவர்கள் அந்த பாதாள சுரங்கத்திற்குள் எங்கே இருக்கிறார்களோ, நீ செல்ல வேண்டாம். அவர்களே தகவல் சொல்லி அனுப்புவார்கள் இல்லையா? அப்போது நாம் இந்த தகவலை அவர்களிடம் சொல்லி அனுப்பலாம், சரியா? அதுவரை நான் உங்களுக்கு நமது சித்துகளை உங்கள் தாய் தந்தைக்கு கற்றுக் கொடுத்ததை அப்படியே உங்கள் அனைவருக்கும் சொல்லித் தருகிறேன். நீங்களும் நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், என் முன் வந்து வரிசையாக நில்லுங்கள் என்று கார்கோடையன் தங்கள் அசுரர் குலத்தின் அடுத்த தலைமுறையினருக்கு அவர்களின் பெற்றவர்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைத்து சித்து வேலைகளையும் கற்பிக்கத் துவங்கினார். இதுதாங்க அத்தியாயம் 48. பாதாளம் திறந்தது, பதக்கம் இணைந்தது. அசுரர்கள் எது நடக்கக்கூடாது என்று இருந்தனரோ, தேவர்கள் எது நடக்க வேண்டும் என்று இருந்தனரோ அது சிறப்பாக நடந்தேறி விட்டது. 4 நீர்த்துளி பதக்கங்கள் ஒன்றாக இணைந்து மலர் வடிவம் பெற்றுவிட்டது. பாதாள குகைக்குள் பிரயாகாவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் அசுரர்களின் நிலை என்ன ஆகிறது? ஆசானும் அடுத்த தலைமுறையினரும் வத்சாவில் என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்கு என்ன நேர காத்திருக்கிறது? அசுரர்களால் இந்த நால்வரை மீறி பிரயாகா மக்களை தாக்க முடிகிறதா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.